உலகெங்கும் வாழும் devotee nation tamil நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். துலா ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் என்ன மாதிரி இருக்க போகுதுன்ற டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். துலா ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 3-4 பாதங்கள், சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள் கொண்டது இந்த துலா ராசி அன்பர்கள். இந்த துலா ராசி அப்படின்னு சொன்னாவே எதிர்காலத்தை அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகுது, என்ன செய்யணும் அப்படின்னு நினச்சி வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் இந்த துலா ராசி அன்பர்கள். ரொம்ப நேர்மையானவர்கள், நியாயமானவர்கள். மற்றவங்க தப்பு செஞ்சால் கூட அந்த தப்புன்னு சுட்டி காட்டக்கூடிய ஒரே தனி பண்பு இவங்களை எப்பவுமே வாழ்க்கையில் உயர்த்திக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த துலா ராசி அன்பர்கள். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இப்போ வரக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா வருட கிரகங்களை மையமாக வச்சு தான் சொல்ல போகிறோம். வருட கிரகங்களான சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அதே போல் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் வராரு. 11ஆம் இடத்தில் கேது, 5ஆம் இடத்தில் ராகு. இதில் நிறைய பாசிட்டிவ் இருக்குது. அந்த பாசிட்டிவ்ல சின்ன நெகட்டிவ்ஸ் இருக்குது. என்னென்னு பார்ப்போம். இந்த துலா ராசி அப்படின்னு சொன்னாவே நிறைய உழைப்பை போடுவாங்க. ஆனால் உழைப்புக்கேற்ற வருமானம் எப்பவுமே வரல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த துலா ராசி என்பவர்கள். அந்த வருமானம் ஏன் வரல அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் அந்த கடனை வாங்கிட்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை எப்போவுமே இந்த துலா ராசி என்பவர்களுக்கு உண்டு. ஏன்னா இந்த துலா ராசி அப்படின்னு சொல்லும்போது என்ன கேட்டிங்கன்னா நேர்மையாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். அப்போ அந்த நேர்மையாக இருக்கிறதுனால குடும்பத்துக்காக, ஒரு இடம் வாங்கிறதுக்காக, ஒரு வீடு வாங்கிறதுக்காக, ஒரு மனைவிக்காக, குழந்தைங்களுக்காக ஏதோ ஒரு வகையில் கடனில் லாக் ஆயிடுவீங்க. அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே மிகப்பெரிய வெற்றி உறுதி. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் இந்த வருஷம் உங்களுடைய கடன் அளவு குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போ நீங்கள் இந்த வருஷம்தான் உங்களுக்கு தெரியும் நம்ம எதுக்காக இந்த கடனை தேவையெல்லாம் வாங்கினோம், எதுக்காக இவங்களுக்கு செஞ்சோம், இவங்க செஞ்சும் கடைசியில் நம்மளை நீங்கள் ஒன்றும் செய்யலன்னு சொன்னாங்க, நம்ம தேவையில்லாமல் இவங்களுக்காக பண்ணிட்டோமே நினைக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக வரும். அது அம்மாக்காக இருக்கலாம், அப்பாக்காக இருக்கலாம், மனைவிக்காக இருக்கலாம், கணவனுக்காக இருக்கலாம், குழந்தைக்காக இருக்கலாம், இல்லை உங்களுடைய உறவினர்களுக்காக இருக்கலாம். அந்த மாதிரி கடைசியில் மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடியவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். அதனால் அந்த பிரச்சனையிலிருந்து வெளில வரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது.
தொழிலில் என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய துளாராசி என்பவர்களுக்கு ஃப்யூச்சர் தெரியும். நம்ம இதெல்லாம் செஞ்சால் இதெல்லாம் சம்பாரிச்சலாம், இதெல்லாம் நம்ம சேஃப்டி பண்ணிக்கலாம், இந்த தொழில் பண்ணால் நல்லா இருக்கும்னு அதை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி கடைசியில் ஏதாவது ஒரு தொழில் மட்டுமே செஞ்சு மாட்டிக்கொள்ளக்கூடியவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை யோசிக்கணும். இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷனுக்கு இது ஓகேவா இருக்குது, ஃப்யூச்சருக்கு இது ஓகேவா இருக்குமான்னு ஒரு வாட்டி யோசிக்கணும். ஃப்யூச்சருக்கான தேவைகள் என்ன அப்படின்ற அந்த விஷயத்துலையும் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா தொழிலை நிறைய பேர் மாட்ட மாட்டாங்க. நிறைய பேர் என்னன்னா ஏதோ ஒரே ஒரு விஷயத்தை கண்டினியூஸாக செஞ்சுட்டு இருக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ நான் ஒரே வேலையை செஞ்சால் பிரச்சனை வருமானு கேட்டால் கண்டிப்பாக இந்த துளாராசி என்பவர்களுக்கு பிரச்சனைகள் வரும். ஏன்னா இந்த துளாராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. அந்த 7வது ராசியாக இருப்பதனால எதிர்காலத்தில் என்னென்ன டெவலப் பண்ணுறதுன்னு நீங்களும் பார்த்துக்கிட்டே வரணும். நீங்கள் ஒரு உணவு துறையில் இருக்கீங்க, இல்லை மெடிக்கலில் இருக்கீங்க, ஒரு சாஃப்ட்வேரில் இருக்கீங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு இன்ஜினியரிங் பிஸ்னஸில் இருக்கீங்க, ரியல் எஸ்டேட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வரக்கூடிய எதிர்காலம் என்ன இருக்குது, அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு யோசனையை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. அதே போல் தொழிலில் என்ன கேட்டீங்கன்னா நிறைய லாபங்கள் இல்லாமல் தொழில் செய்யக்கூடியவர்கள் அந்த துளாராசி என்பவர்கள். இல்லை சார் நீங்கள் கொடுத்தது போதும் சார், எனக்கு கொடுத்த காசு போதும், நீங்கள் நான் எனக்கு இந்த ரேட் வந்தால் போதும், எனக்கு இந்த பைசா வந்தால் போதும்னு நினச்சிட்டு செய்யும்போது என்னன்னா கொடுக்கக்கூடிய இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அதையும் குறைச்சிட்டு கொடுத்துருவாங்க. அப்போ தான் என்ன கேட்டீங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அங்கே நிறைவடையாமல் அந்த பணம் வராமல் அதனால் ஒரு கடனை வாங்கி அவங்க தான் தருவாங்களே, நம்ம இந்த பணத்தை வாங்கி கடனை வாங்கி இந்த செலவு பண்ணிவிட்டு அவங்ககிட்ட இருந்து வாங்கி கட்டிடலாம்னு நினைக்கும் போது அங்கேருந்தும் பணம் வராது, இங்கேயும் கடனாயிரும். இதனால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த துலா ராசி என்பவர்கள். அதுதான் கடந்த ஒரு 5 வருடமாக நடந்துட்டு இருக்கு. அந்த பிரச்சனைலேருந்து எப்படி சார் வெளில வருது அப்படின்னா இந்த வருஷம் படிப்படியாக வெளில வருவீங்க. ஆனால் நீங்களும் உங்கள் சைட்லேருந்து அதை யோசித்து முயற்சி பண்ண வேண்டிய முக்கியமான பொறுப்பு உங்ககிட்ட இருக்குது. அதை மட்டும் பார்த்துங்க, எந்த இடத்துல நம்மளுக்கு பிரச்சனை வருது யோசிங்க. அந்த யோசனையை கொடுக்கக்கூடியவர் தான் குரு பகவான். உங்கள் ராசியை பார்க்கும்போது என்னன்னா மனம் தெளிவாயிரும். யார் நல்லது பண்ணாங்க நம்மளுக்கு, யார் பணம் கொடுத்தாங்க, யார் கரெக்டாக கொடுத்தாங்க, யார் மூலியமா தொழில் வந்துச்சு, யார் நம்மளை காப்பாத்துனாங்க, யார் நம்மளை உயர்த்துனாங்க அப்படின்ற யோசனைகள் வரும். அந்த தெளிவான முடிவுகள் மூலமாக வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு தொழிலில் வருவதற்கான வாய்ப்புள்ள வருஷமா இருக்க போகுது. அதே போல் வேலையில் உள்ளவங்களுக்கு வேலை மாற்றம் இருக்குது, இடம் மாற்றம் கண்டிப்பாக உறுதியாக இருக்குது. அது வீடு இடமாற்றம் பண்ணலாம், வேலை இடமாற்றம் பண்ணலாம், இல்லை ஒரு வாடகை வீடு இருக்குன்னா வாடகை வீடை மாற்றுங்க, இல்லை ஒரு சொந்த வீட்டில் இருக்கீங்கன்னா சொந்த வீடை கூட ஒரு வாடகை வீடு மாறிட்டு போங்க, தப்பு ஒன்றும் இல்லை. இல்லை சார் நான் சொந்த வீட்டில் தான் இருப்பேன், எங்கள் அம்மா பல வருஷமாக இதே வீட்டில் இருக்காங்க, எங்கள் அப்பா இதே வீட்டில் இருந்தாங்க, அந்த மாதிரி யோசிக்காதீங்க. இப்போ உங்களுக்கு இந்த பெயர்ச்சி நிறைய பயிற்சி, காரணம் என்ன, ராகு கேது பயிற்சி ஆகிறார், சனி பயிற்சி ஆகிறார், குரு பயிற்சி ஆகுது. அப்போ நீங்களும் ஒரு இடப்பெயர்ச்சி பண்ணீங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நீங்கள் ஒரு இடம் மாறுற நேரத்தில் ஒரு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா அதை முயற்சி பண்ணுங்க. அந்த உங்களுடைய கடன் அளவு குறைஞ்சா அதை முயற்சி பண்ணுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்துச்சு, கணவன் மனைவிக்குள்ள நிறைய சண்டை சச்சரவுகள் கடந்த ஒரு 3 வருஷமா போயிட்டு இருக்கு சில பேருக்குலாம்.
பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலாம் இருக்குது. ஏன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைக்கு இப்போ நீங்கள் பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ இந்த இடம் மாற்றம் உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்சை கொடுக்கும். அதனால் அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. திருமணத்தில் ஏதாவது பிரச்சனைன்னா நீங்கள் போய் பேசுங்க. நான் கரெக்டாக தான் இருந்தேன், அவங்க தான் தப்பு பண்ணாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். அதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா திருமணம் சார்ந்த உறவுகளில் பிரச்சனைகள் வராது. கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷம் அதிகமாக இருக்கும். நிறைய துளாராசி என்பவர்களுக்கு எங்கே பிரச்சனை வரும் அப்படின்னா, நிறைய பேருக்கு வரக்கூடிய மனைவி நல்லா வேலை பார்க்குற பொண்ணாக வரணும், வரக்கூடிய கணவன் நல்லா சம்பாதிக்கணும், நல்ல சொத்து வச்சுக்கணும்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய துளாராசி என்பவர்கள் நீங்கள் அதை ஒரு வாட்டி யோசித்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய வேலைக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய இனத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரன் பார்த்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனைகளும் வராது. சீக்கிரமாக கல்யாணம் ஆகும். இல்லைன்னா நிறைய துளாராசி என்பது கல்யாணம் ஆகாமே இருக்குது. காரணம், வரக்கூடிய பொண்ணு அப்படி இருக்கணும், வரக்கூடிய பையன் அப்படி இருக்கணும், அப்படியே கனவு உலகத்தில் இருக்கிறதுனால திருமண வாய்ப்புகள் தள்ளி போயிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்து வேணாம் வேணான்னு சொன்னவங்களாம் கல்யாணம் ஆகிருக்கும், ஆனால் உங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது. அதனால் அந்த மாதிரி யோசிக்காமல் சீக்கிரம் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் வரும். அதை நீங்கள் பார்த்து செஞ்சுக்கிறது சிறப்பு. அதே போல் இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் வராரு. 6ஆம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால கண்டிப்பாக வெளிநாடு போய் வேலை பார்க்கறதுக்கான யோகம் உண்டு. அதே மாதிரி 5ஆம் இடத்துல ராகு பகவான் வர்றாரு, 11ஆம் இடத்துல கேது பகவான். அதனால வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். கடந்த காலத்துல முயற்சி பண்ணியிருப்பீங்க, ஆனால் நடந்து கடந்த காலத்துல வெளிநாடு போயிருப்பீங்க, அங்கே போய் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். வெளிநாட்டிலே இருந்தேன் சார், நல்லா தான் சார் இருந்தேன், நல்ல பொசிஷன்ல இருந்தேன் சார், அங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு எனக்கு கம்பெனி மூடிட்டாங்க, வேலையெல்லாம் போயிடுச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கும் என்னுடைய பாஸ்க்கும் பிரச்சனை வந்துருச்சு, அதனால வேலை போயிடுச்சு. இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல இடத்துல இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு வீடு வெளிநாட்டிலே வாங்கிறதுக்கான சூழ்நிலை வரும். அதற்கான முயற்சிகளும் இந்த துலா ராசி என்பவர்கள் செய்யலாம். மொத்தத்தில் இந்த துலா ராசி என்பவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்குது. அது பண விஷயத்துல, உறவு சார்ந்த விஷயங்களை, உடல்நிலை சார்ந்த விஷயங்களை, அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் இருக்கு. அதற்கான முயற்சிகளை இந்த துளாராசி என்பவர்கள் செய்தால் மட்டுமே போதும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல திசா புத்தி அப்படின்னு ஒன்று பார்ப்போம். அதில் இருக்கக்கூடிய பாவ கிரகங்களுடைய திசை, சனி திசை, ராகு திசை, கேது திசை மற்றும் செவ்வாய் திசையெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதில் என்ன மாதிரி யோக பலன் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. ஒரு நோட்டில் எந்த மாதிரி எழுதி வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.